வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் ஒன்று, இரண்டு தேதிகளிலும் சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இலங்கையில் அடுத்தடுத்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமையை பொறுத்தவரை பெரும்பாலும் கண்டி, கொழும்பு, ரத்னபுரி, நீர்கொழும்பு, ஹாலி, பதுளை, ஹம்பந்தொட்ட, கோட்டை, தம்புள்ளை, மேலும் தலைமன்னார், சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நள்ளிரவு நேரங்களில் திரிகோணமலை, முல்லைத்தீவு, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் வடக்கு பகுதி ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணத்துக்கு லேசான மழைப்பொழிவு நாளை காலை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை என்று எதிர்பார்க்கலாம். இலங்கை பொறுத்தவரை நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் மழை இல்லாவிட்டாலும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது யாழ்ப்பாணம், பருத்தித்துறையை பொறுத்தவரை. மேலும் செப்டம்பர் முப்பதாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை தெற்கு பகுதி மழை குறைய வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதி தெற்கு பகுதி மழை தீவிரம் சற்று குறைந்து மத்திய மாகாணங்கள், வடக்கு உள் மாகாணங்கள், மேலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அக்டோபர் ஒன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதி பரப்பில் குறைந்த இடங்களே இலங்கையில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதி படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் மேற்கு மாகாணங்கள், வடக்கு மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றை விட அக்டோபர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்று அடுத்தடுத்த நாட்கள் மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கை அருகே வர இருக்கிறது. இதன் காரணமாக அக்டோபர் மூன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக அனைத்து மா மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் மூன்றை விட அக்டோபர் நான்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் நான்கை விட அக்டோபர் ஐந்து, ஆறு தேதிகளில் பெரும்பாலான பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் அக்டோபர் எட்டு ஒன்பது தேதிகளில் தொடர்ந்து மழை கிடைத்தாலும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி அந்தமான் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து அடுத்தடுத்த நாட்கள் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்கள் இலங்கையில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு அமைந்தாலும் அக்டோபர் இருபத்தி மணிக்கம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஒன்று இரண்டு தேதிகளில் சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் அனைத்து அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காற்று சுழற்சியாக சற்று வலுவடையும் என்பதால் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி இலங்கைக்கு கிழக்கு பகுதியுள்ள வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வங்கக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.